வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குராஜாப்பேட்டை சோஃபா செட்டு திவான் டைப்பில் இது பாலிஷ் போட வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளடி. இது மொத்தமே அந்த டீ குட்டு கலர் மாரி சேஞ்ச் பண்ணலாம். அது மொத்தம் டீ குட் தான், அது வந்து வெள்ளடி. இதுலேயே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த இந்த கலரில் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கு சீலர் போட்டு அப்புறமா பாலிஷ் பண்ணோம். ஃபஸ்ட்டு தேய்ச்சிடணும். இப்போ வந்து மெட்டல் பேஸ்ட்டு மரம் நம்ம கலருக்கு ஏற்ற மாதிரி மெட்டல் பேஸ்ட் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மெட்டல் பேஸ்ட்டு இந்த கேப்புங்களை எடுத்து கேப் தெரியுதுங்களா, இந்த கேப் உங்களுக்கு போடலாம். இப்போ அந்த மாதிரி மெட்டல் பேஸ்ட்டு இந்த கேப் இந்த மாதிரி கேப்புங்கெல்லாம் பட்டி பார்த்தோன்னா இப்போ பேக் சைடு பார்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாருங்கள் பட்டி மொத்தமாக மெட்டல் பேஸ்ட் பட்டி. ஏன்னா அந்த கேப்பில் மெட்டல் பேஸ்ட் பட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் மரம். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் சின்ன சின்ன பட்டிலாம் வந்து வேக்ஸில் பார்த்துருவோம். இதுதான் இது மேலே இந்த பீஸ் வந்து கைப்பிடி வரும், இன்னும் கைப்பிடி அடிக்கலை.